ரவி ராவ் அவங்க அக்கா அவங்க பசங்களுக்கெல்லாம் போட்டாருங்க. பேரை சொல்லிச்சு அந்த குட்டி பொண்ணு. நானும் இப்ப ரவி ராகுல் தான் அவங்க மூலியமா தான் அன்னதானம் இங்க வந்து சிறப்பாக சிறப்பாக ஸ்வீட்டோட அன்னதானம் போட சொன்னார். அதே மாதிரி ஸ்வீட்டை போட்டு விட்டேன். இந்த போரூர் ஐயா வந்து பேசுறேன். மக்கள் அழுதுட்டு வந்தா கண்ணீரை தொடச்சி வகரார சாப்பாடு போட்டு அவங்க எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் ஐயாட்ட கேட்டு தீர்த்து வந்துடுறேன். காசு பணம் கேட்கல இருந்தா கொடுங்க, இல்லைன்னா போங்க தான் பண்ணிட்டுறேன். ஆனா அழுதுட்டு வர கண்ணீரை சிரிக்க வச்சு அழுகிறதா என்னுடைய வேலை. ஏன்னா நான் ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன். அந்த கஷ்டத்தை உணர்ந்துதான் இன்னைக்கு நான் மக்களுக்காக காசு கேட்கறது இல்லை. இருந்தா கொடுங்க, இல்லைன்னா போங்க. உங்களுக்கு கருவா வந்து தீராத கொடுங்க, இல்லைன்னா போய் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு தர்றேன்.
திருச்சியிலேருந்து வரேங்க. இப்போ ஒரு வருஷமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கால் மரத்து போனது பரவாயில்ல. இது முட்டிக்கால் வலியும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கால் வலின்னு வந்த வந்தோடனே சாப்பாடு போட்டார் ஐயா, சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லா திருப்தியா இருந்தது. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமா இருக்கு கால் வலி, முட்டி வலி ரொம்ப வலிக்கும். ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தேன், மாத்திரை கொடுத்தாங்க, சத்து மாத்திரை கொடுத்தாங்க, போட்டேன். கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் அப்படி கேட்கும், அதுக்கப்புறமா திருப்பியும் வலி வந்துடும். இங்க நான் வந்தேன், ஐயா தடையும் எல்லாம் எண்ணெயெல்லாம் போட்டு உருவி விட்டு எல்லாம் செஞ்சாங்க, சரியாயிடுச்சு. இப்ப நல்லா இருக்கு.